ஆம்பூரில் எம்.ஜி.ஆரின் 109வது பிறந்தநாளை முன்னிட்டு படத்திற்கு நகர கழக செயலாளர் மதியழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம், இனிப்புகள் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகரம் 9வது வார்டு அண்ணாநகர் பகுதியில் சத்துணவு தந்த சரித்திர நாயகர் அஇஅதிமுகவின் நிறுவன தலைவர், முன்னாள் தமிழக முதலமைச்சர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களின் 109வது பிறந்தநாளை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆம்பூர் நகரம் 9வது வார்டு கழக செயலாளர் எம். சக்தி தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம், இனிப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக அஇஅதிமுக ஆம்பூர் நகர கழக செயலாளர், முன்னாள் ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை தலைவர் எம். மதியழகன் அவர்கள் கலந்து கொண்டு புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் மக்கள் திலகம் பாரத ரத்னா டாக்டர் எம்.ஜி.ஆர் அவர்களின் 109வது பிறந்தநாளை முன்னிட்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம், இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சரி, ஆ ஏய் வாப்பா.
கொஞ்சம் பாருங்க.
இல்ல இல்ல, இப்படி அனுப்பிச்சு விடுங்கண்ணா.
ஐஸா ஐஸ் கொடுத்தாங்களா?
பார்த்து பார்த்து மேல கொட்டி பாரு.
இப்படி வாயம்மா, இந்த பக்கம் வந்து நில்லு, இந்த பக்கம்.
ஸ்வீட் வாங்கிக்கடா, ஸ்வீட் வாங்கிக்க, ஸ்வீட் வாங்கிக்க.